சூரியபுத்திர கர்ணன் பரசுராமரின் சிஷ்யன், குந்தியின் மூத்த மகன், பாண்டவர்களின் மூத்த சகோதரன், அர்ஜுனனின் போட்டியாளன், துரியோதனனின் நண்பன் மற்றும் விசுவாசி என்று பல்வேறு பெயர்களை வைத்து கர்ணனை அழைக்கின்றோம் நாம். அதன்படி கர்ணனும் வாழ்ந்துள்ளான். ஒருபடி மேலே போய் கர்ணனை அங்கதேசத்து மன்னனாகவும் அங்கீகரித்து உள்ளான் துரியோதனன். அதனால் வரை தான் தன் விசுவாசத்தை கர்ணன் முழுமையாக துரியோதனனுக்கு தந்தான். அவ்வாறு இருக்க பிதாமகர் Bhishmar எனப்படுகின்ற இவரது பாட்டனார் பீஷ்மருக்கும் கர்ணன் வீரம் பொருந்திய கர்ணனுக்கும் போர் நேரடியாக போர் செய்திருந்தால் என்னவாயிருக்கும் என்பதனை இந்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. இது ஒரு கற்பனை பதிவு மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்துவது கிடையாது. வாருங்கள் பதிவிற்குள் செல்லலாம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் கர்ணனுக்கும் பிதாமகரான பீஷ்மருக்கும் போர் வந்திருந்தால் யார் வெற்றி பெறுவார் என்பதனை ஒரு கற்பனை போராக கம்பேரிசன் படி காண்போம் நண்பர்களே. நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து Subscribe செய்யுங்கள், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள் பதிவிற்குள் செல்லலாம். ஒரு நாள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சொத்து தகராறு இருந்தது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அஸ்தினாபுரத்தை சரிபாதியாக பிரிக்க வேண்டும் என்று விதுரர் வேண்டியிருந்தார் அனைத்து மன்னர்களுடன் சேர்ந்து. மேலும் விதுரன் யோசனையும் கூறினார், இல்லை என்றால் வம்சத்தில் ஒருவர் கூட மிச்சம் வைக்காமல் இருவரும் சண்டை போட்டுவிட்டு அடித்துக் கொண்டு சாவார்கள் என்று கூறினார். அதற்கு திருதராஷ்டிரன் சம்மதிக்கவில்லை. இந்த சொத்து பூரா என் மகன் மற்றும் துரியோதனனுக்கு மற்றும் அனைத்து மகன்களுக்கு மட்டுமே இந்த அஸ்தினாபுரத்தை ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்று கூறினார். துரியோதனனுக்கு தான் முழு அஸ்தினாபுரம் வேண்டும் என்றும் கூறினார். ஆனால் Bhishmar கூறினார், இங்கே பாருங்கள் மகாராஜா அவர்களே, யாருக்கும் பயந்தும் யாருக்கு அடிபணிந்தும் நாம் அஸ்தினாபுரத்தை பிரிக்க வேண்டாம். பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை தருவோம். இதற்கு அனைவரும் சம்மதிக்க வேண்டும். மீறி சம்மதிக்கவிட்டால் அவையில் உள்ளோர் யார் வேண்டாமலாம் துணிவு உண்டால் என் நேரடியாக என்னை போர் செய்து சமர் செய்து என்னை வெற்றி பெற்று பிறகு அவர் கருத்தை தெரிவிக்கவும் என்று அறைகோல் விடுத்தார். அப்பொழுது அவையில் அனைவரும் அமைதியாக இருந்தனர். ஏனென்றால் பீஷ்மரை யாராலும் வெற்றி பெற முடியாது என்று அனைவரும் மனதில் இருந்தது. மேலும் பீஷ்மரானவர் பரசுராமரை வெற்றி பெற்றவர், பல்வேறு நாட்டு மன்னர்களுடன் போர் புரிந்து அனைவரையும் அடிபணிய செய்தவர் என்றெல்லாம் பீஷ்மரின் புகழ் ஓங்கிதான் இருந்தது. அப்பொழுது துரியோதனன் கோபம் கொண்டு, பிதாமகரே, நீங்கள் பாண்டவர்களுக்கு சாதகமாக பேசுகிறீர்களா, இல்லை எங்களுக்கு சாதகமாக பேசுகிறீர்களா என்று கூறினார். அதற்கு பிதாமகர் கூறினார், நியாயத்தை கூறினேன் துரியோதனா, அதற்கு மட்டுமே உள்ளது எனக்கு அதிகாரம், நியாயத்தை மட்டுமே நான் கூறுவேன், அநியாயத்தை எப்பொழுதும் கூற மாட்டேன் என்று கூறினார். அப்பொழுது கர்ணன் துரியோதனிடம் சென்று, நண்பா, நீ ஆணையிட்டால் பிதாமகருடன் நான் போர் புரிந்து அனைத்தையும் உன் வசம் செய்கிறேன். பாண்டவர்களுக்கு நாம் அஸ்தினாபுரத்தை வழங்க வேண்டாம், மேலும் காண்டவபிரஸ்தத்தை வழங்க வேண்டாம், மேலும் பீஷ்மரையும் நாம் வெற்றி பெற்று நாம் அவர் பேச்சை கேட்க வைப்போம் என்று கூறினார். துரியோதனன் அதற்கு சம்மதித்தான். எனவே நண்பா Karna, நீ சென்று பிதாமகருடன் போர் புரிந்து அவரை நம் வசம் செய் என்று கூறினார். அப்பொழுது Bhishmar கோபத்துடன் கூறினார், மூடனே Karna, என்னை எதிர்த்து போர் செய்ய முடியுமா? என்னை எதிர்த்து நீ போர் செய்து வெற்றி பெற்று விடுவாயா? ஒன்றுக்கு 10 முறை சிந்தித்து பார்.
நீ என்னிடம் எதிராக போர் செய்வதற்கு உனக்கு தைரியம் இருக்கா? ஏனென்றால் நான் பரசுராமரை வெற்றி பெற்றவன், நீயோ ஒரு சாதாரண ஒரு சூத்திரனின் புத்திரன், தேரோட்டியின் மகன் என்று கூறினார்கள். அப்பொழுது கர்ணனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. நீங்கள் என்னை சாதாரணமாக திட்டியிருந்தாலும் நான் அமைதியாக இருந்திருப்பேன் பிதாமகரே. என் குலத்தை பார்த்து மேலும் என் வேலையை பார்த்து நீங்கள் திட்டிவிட்டீர்கள். அது மட்டும் இல்லாமல் சூத்திரனின் புத்திரன் ஆன கர்ணன் தான் இப்பொழுது பல்வேறு நாட்டு மன்னர்களை வெற்றி பெற்று அனைவரையும் அடிபணிந்து வைத்து அனைத்து பாரத கண்டகத்தையும் அஸ்தினாபுரத்தோடு இணைத்தான். நீங்கள் அஸ்தினாபுரத்தின் வெறும் சேவகர் மட்டும்தான். நீங்கள் அஸ்தினாபுரத்தை இந்நாள் வரை காத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். எல்லையை விரிவு செய்யவில்லை. நான் மட்டுமே சென்று எல்லையை விரிவு செய்த அகண்ட பாரத தேசத்தை முழுமையாக கைப்பற்றி உள்ளேன். எனவே என் வீரத்தான் எனக்கு அடையாளம். மேலும் உங்களின் பேச்சுக்கள் என் அடையாளம் கிடையாது. நான் சூரியனின் புத்திரன். மேலும் நான் சூத்திரபுத்திர ஆனாலும் இருந்தாலும் சரி, என் தந்தையான அதிரதன் என்னை நன்றாக தான் வளர்த்திருக்கிறார். அவர் உங்களுக்கு தேரோட்டியாக இருக்கலாம், ஆனால் நான் உங்களுக்கு தேரோட்டி கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறேன். என்னிடம் நீங்கள் கோபம் கொள்ளாமல் போய்விடுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்கள் வயதிற்கும் நல்லது என்று கூறினார். தந்தை உங்களிடம் அடிமையாக இருந்து தேர் ஓட்டிய காரணமாகவே நானும் உங்களுடன் அடிமையாக இருந்து தேர் ஓட்டுவேன் என்று நீங்கள் கனவிலும் நினைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பரசுராமரை வெற்றி பெற்றாலும் சரி, நான் பரசுராமரிடம் நேரடியாக சென்று போர் புரிந்தவன் கிடையாது. அவரிடம் சென்று அனைத்தையும் கற்றுக்கொண்டவன். அவருக்கு விருப்பமிகும் சீடன்களில் நானே முதன்மையானவன். அதன் காரணமாக அவர் எனக்கு பிரம்மாஸ்திரம் மற்றும் பல்வேறு அஸ்திரங்களை வழங்கியுள்ளார். அவருக்கு பிரியமிகு சீடனாக இருக்கும் காரணத்தினால் மட்டுமே எனக்கு விஜயதனுசையும் வழங்கியிருக்கிறார். பார்த்து பேசுங்கள் பிதாமகர் என்று கூறினார். சூத்திர புத்திரனான உனக்கே இவ்வளவு கோபம் வந்தால் கங்கையின் மைந்தன் எனக்கு எவ்வளவு கோபம் வரும்? வா, நேரடியாக மோதி பார்ப்போம், யார் உயிருடன் இருக்கிறார் என்று பார்ப்போம் என்று கூறி போருக்கு அறைகோல் விடுத்தார் பிதாமகர். எனவே இருவருக்கும் வாக்குவாதம் பெருகி அது போராக மூண்டது. அஸ்தினாபுரத்திற்கு எல்லையில் ஒரு வெட்ட வெளியே போர் நடந்தது. விடாப்பிடியாக அந்த போரானது நடந்தது. அங்க தேசத்து மன்னனுக்கும், அதாவது கர்ணனுக்கும் பிதாமகரான Bhishmar க்கும் போர் துவங்கியது. போர் துவங்கிய சில நேரங்களிலேயே அது தலைகீழாக மாறிவிட்டது. Bhishmar உம் கர்ணனும் ஒருவரை ஒருவர் தன் வில்லை வைத்து தாக்கிக் கொண்டார்கள். கையில் உள்ள விசேஷ வில்லினை வைத்து கர்ணன் சர்ணமாரியாக தாக்கினார். அதே போல Bhishmar உம் தன் கையில் உள்ள விசேஷ வில்லினை வைத்து சரமாக தாக்கினார். ஆனால் கர்ணன் அப்பொழுது கர்ணன் தன் கவசத்தையும் குண்டலத்தையும் தானம் தரவில்லை. எனவே அவர் கவசத்தையும் குண்டலத்தையும் வைத்துதான் போர் புரிய ஆரம்பித்தார். Bhishmar அதே போலதான் அவர் உடம்பில் உள்ள பிரம்மச்சரியத்தின் சக்தியை ஒன்று திரட்டி போர் புரிய ஆரம்பித்து விட்டார். Bhishmar தான் அஸ்தினாபுரத்திற்கு காவலாளியாய் விளங்குகிறார். அதே போலதான் கர்ணனும் காவலாளியாக விளங்குகிறான். Bhishmar செலுத்திய அனைத்து அஸ்திரங்களையும் தன் கவசம் மூலமாக முதலில் வாங்கி கொண்டார். பிறகு அதை உடைத்து எறிந்தார். இறுதியாக Bhishmar செலுத்திய அனைத்து அஸ்திரங்களையும் தவிடுபடியாக்கினார். அதன் பிறகு பல அம்புகள் கர்ணன் மீது செலுத்தப்பட்டன. அனைத்தையும் கர்ணன் எளிதாகவே சமாளித்து விட்டான். இறுதியாக பல்வேறு திவ்ய சக்தி அஸ்திரங்களை கொண்ட அனைத்து அம்புகளையும் இருவரும் பிரயோகம் செய்தார்கள். உதாரணமாக வர்ணாஸ்திரம், வாயு அஸ்திரம், அக்னி அஸ்திரம், தந்திர அஸ்திரம், இந்திர அஸ்திரம், தேவேந்திர அஸ்திரம், வஜ்ராஸ்திரம், மாயாஸ்திரம், நாகாஸ்திரம், கருடாஸ்திரம், கௌமோதகாஸ்திரம் என பல்வேறு திவ்ய அஸ்திரங்களை உபயோகம் செய்தார்கள். இவ்வாறு நீண்ட நாட்கள் நடந்த போர் முடிவுக்கே வரவில்லை. சமாதானம் செய்ய யாரும் வரவில்லை. காரணம் என்னவென்றால் Bhishmar இருப்பதோ பெரும் சக்தியின் உச்சம். அதே போலதான் கர்ணனும். இருவரை எதிர்த்து போர் செய்தால் என்றால் அந்த உலகம் என்னவாயிரும், நாம் எதிரில் சென்றால் நாமே அழிந்து விடுவோம் என்ற காரணத்தினால் யாரும் போர் நிறுத்த வரவே இல்லை. எனவே பீஷ்மரிடம் எஞ்சியிருப்பதோ பிரம்மாஸ்திரம், அதே போல கர்ணனிடம் எஞ்சியிருப்பதோ பிரம்மாஸ்திரம். இருவரும் யோசனை செய்தார்கள், இந்த அஸ்திரத்தை செலுத்தலாமா வேண்டாமா என்று. அப்பொழுது வேறு வழியின்றி பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினார்கள். இருவரும் பிரம்மாஸ்திரத்தை செலுத்தியதின் காரணமாகவே பிரம்மதேவரே வந்து விட்டார். ஏன் இவ்வாறு செய்துகிறீர்கள்? நீங்கள் பெரிய வீரராக இருக்கலாம், பிரம்மாஸ்திரத்தை இவ்வாறு இஷ்டத்துக்கு பிரயோகம் செய்யக்கூடாது. வேறு வழி இல்லை என்றால் மட்டுமே பிரயோகம் செய்ய வேண்டும். அது மட்டுமே தர்மத்தின் வழியில் மட்டுமே இந்த பிரம்மாஸ்திரத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த பிரம்மாஸ்திரம் இந்த சிருஷ்டியை அழித்துவிடும், மேலும் உங்களையும் அழித்துவிடும். இது ஒரு பெரும் அதர்மமாகும், அனர்த்தம் நிகழ்ந்துவிடும். எனவே நீங்கள் இருவரும் தங்களின் பிரம்மாஸ்திரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் உலகம் அழிந்துவிடும் என்று கூறிக்கொண்டார். பிரம்மதேவரின் ஆணைக்கு இணங்கி இருவரும் தங்களின் பிரம்மாஸ்திரத்தை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். எனவே Bhishmar கோபம் கொண்டு பல அஸ்திரங்களை அம்புமலையாக கர்ணன் மீது செலுத்தினார். கர்ணன் வேறு வழியின்றி சக்தி அஸ்திரத்தை செலுத்தினார். சக்தி அஸ்திரமானது வாசுவி சக்தி, இந்திரன் வழங்கிய சக்தி அஸ்திரமாகும். அந்த சக்தி அஸ்திரத்தை வைத்து பீஷ்மருடன் போர் புரிந்தார். அப்பொழுது அந்த சக்தி அஸ்திரம் பீஷ்மரின் நெஞ்சை தாக்கியது. Bhishmar சற்று களைப்பானார். காரணம், அந்த சக்தி அஸ்திரமானது இந்திரன் கையில் இருக்கும் வஜ்ர அஸ்திரத்துக்கு நிகரான சக்தியாகும். எனவே Bhishmar வயதில் முதிர்ந்தவர் காரணமாகவே அதை சற்று தடுமாற்றமாக வாங்கி கொண்டார். ஆனால் அவர் மரணிக்கவில்லை. காரணம், விருப்ப மரணம் என்ற காரணத்தினால் மட்டுமே அவர் உயிர் பிரியவில்லை. ஆனால் உடம்பில் சற்று வலு கம்மியாக ஆகிவிட்டது. பீஷ்மரை எழுந்திருக்க கூடாது என்று நினைத்த கர்ணன் பல்வேறு அஸ்திரங்களை செலுத்தி இறுதியாக நாகாஸ்திரத்தையும் செலுத்தினார். நாகாஸ்திரத்தில் வெளிப்பட்ட நாகங்களும் பல்வேறு விஷங்களும் பீஷ்மரை தாக்க சென்றது. ஆனால் Bhishmar அவர் கருட அஸ்திரத்தாலும் அக்னி அஸ்திரத்தாலும் அந்த நாகங்களையும் நாகத்தையும் நாக விஷத்தையும் முறித்தார், அழித்தார், பஸ்மமாக்கினார். இருவரின் வில்லை இருவரும் உடைத்து விட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் இருவரும் மல்யுத்தம் புரிந்தார்கள். வாளித்தம், ஈட்டியுத்தம், கோடாரித்தம், மேலும் தங்களின் கையில் உள்ள கோடரியை வைத்து கொத்தி கொண்டார்கள். இருவரின் உடம்பில் குருதியானது பெருத்தெடுத்து ஓடியது. கடுமையாக நடந்த போர் ஆனது முடிவுக்கே வரவில்லை. அப்பொழுது கிருஷ்ணன் அங்கு வந்து சமாதானம் செய்தார். நீங்கள் எங்களை போரில் வெற்றி பெற வேண்டும் என்று யோசனை செய்யாமல் உங்களை ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறீர்களே என்று உரைத்தார். கர்ணன் அவன் திறமை மீது நம்பிக்கை கொண்டு போர் புரிகிறான். அது மட்டும் இல்லாமல் நீங்களோ உங்களின் தர்மத்தின் பலனை வைத்து போர் புரிகிறீர்கள். நீங்கள் வயதில் மூத்தவர். எனவே இரண்டும் ஒரே சிந்தனை தான். இருவரும் போர் செய்யாதீர்கள், போரை நிறுத்துங்கள். நிற்காமல் போர் செய்தால் இந்த உலகமே சங்கடத்தில் ஆளும் என்று உங்களின் ஒருவனாக என்னை நினைத்துக் கொண்டு போரை நிறுத்தி விடுங்கள் என்று தயவு செய்து கூறினார் கிருஷ்ணர். எனவே இந்த நடந்த போரில் யாரும் வெற்றி பெறவும் இல்லை, யாரும் தோல்வி அடையவும் இல்லை. ஏனென்றால் இருவரும் ஒரே சக்திதான், ஒரே நோக்கம்தான் கொண்டவர்கள் என்று கூறினார் கிருஷ்ணன். இறுதியாக போரில் வெற்றி பெற்றது யார் என்று பார்த்தால் கர்ணன் தான். காரணம் என்னவென்றால் Bhishmar பல நாட்கள் கடந்து, அதாவது பல்வேறு தலைமுறைகளை கடந்து வயதில் முதிர்ந்தவராக தன் உடம்பு வலிமையை வைத்து மட்டுமே போர் புரிகிறார்கள். ஆனால் கர்ணன் கவசத்தையும் குண்டலத்தையும் வைத்து போர் புரிந்தான். அது இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி அவன் அதை வைத்து போர் செய்வான். Bhishmar ஐ எதிர்க்க துணிவு யாருக்கும் கிடையாது. அந்த வகையில் கர்ணன் வெற்றி பெற்று வந்தான். ஏனென்றால் Bhishmar ஐ எதிர்க்க துணிவு இல்லாத காரணத்தினால் மட்டுமே கர்ணன் மற்றும் துரியோதனன் இவ்வளவு ஆட்டம் போடுகிறார்கள். Bhishmar தான் தூணாக இருந்து அஸ்தினாபுரத்தை காக்கிறார் என்ற நோக்கத்தில்தான் திருதராஷ்டிரனும் அதன் புதல்வர்களும் அதர்மம் வழியில் செல்கிறார்கள். எனவே அவனை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்திருந்தால் இவர் நிச்சயமாக சிறந்த பிதாமகராக இருப்பார். ஆனால் தர்மத்திற்கு துணை சென்றதால் Bhishmar செய்தது அதர்மம். கர்ணன் தான் வெற்றி பெற்றவனாக அறிவிக்கப்பட்டான் கிருஷ்ணனால். எனவே கர்ணன் தான் செய்த தவறுக்கு Bhishmar இடம் மன்னிப்பு வேண்டி வணங்கினார். மேலும் Bhishmar கர்ணனின் வீரத்தை பார்த்து ஆசீர்வதித்தார். பிறகு கர்ணன் குருஷேத்திரத்துக்கு 10 நாட்கள் வராத காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இதுதான் காரணம். Bhishmar உம் கர்ணனும் ஒரே சக்தியை பெற்றவர். தர்மத்தின் சக்தி உடல்மையில் வலிமை, மனதின் வலிமை. அதே போலதான் கர்ணனும் தர்மத்தின் சக்தி, தன் வில்லாற்றல், மனதைரியம் அனைத்தையும் சேர்ந்து இருவரும் சேர்ந்து குருஷேத்திரத்தில் போர் புரிந்தால் சரி, போர் புரியாவிட்டாலும் சரி, அர்ஜுனனை சமாளிக்க முடியாது. மேலும் அர்ஜுனனால் இருவரையும் சமாளிக்க முடியாது. அர்ஜுனன் ஒரே நொடியில் பல்வேறு வீரர்களுடன் போர் புரிய வல்லவன். ஆனால் இரண்டு மகாரதிகளுடன் போர் புரிய சத்திரியனாக இருந்தாலும் சரி, அது அந்தணனாக இருந்தாலும் சரி, அர்ஜுனனாக இருந்தாலும் சரி, அது முடியவே முடியாது. அதன் காரணமாகவே கர்ணனை தள்ளி வைத்துவிட்டு Bhishmar ஐ மட்டும் போர் செய்து பாண்டவர்களை சமாளித்தார். Bhishmar உடன் சேர்ந்து கர்ணனும் இணைந்திருந்தால் நிச்சயமாக பாண்டவர் துவம்சமாகி இருப்பார். அதன் காரணமாகவே ஐந்தாம் படை தளபதியாக அவனை நியமித்து அவனை போரில் இருந்து விலக்கி வைத்து செய்தார். அதே போலதான் Bhishmar இருக்கும் வரை நான் வரமாட்டேன் என்று கோபித்துக் கொண்டு கர்ணன் இந்த கிழவன் இருக்கும் வரை நான் வரமாட்டேன், போர் புரிய மாட்டேன் என்று சபதமிட்டு யுத்த கரத்திற்கு 10 நாட்கள் வரவில்லை. இதுவே உண்மையான காரணமாகும். நன்றி, வணக்கம். வேறொரு பதிவில் நாளை சந்திப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.